நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள.
வணக்கம் மக்களே. அப்பா அம்மா ஊரில் இருந்து வர்றாங்க. இந்த மாதம் கொஞ்சம் பட்ஜெட் எல்லாம் சேர்த்து போட்டு கூட வாங்கிக்கணும். வேணாம், அவங்க வரட்டும், அப்புறம் வாங்கிக்கலாம். வந்தார்கள். ஒரு 2 மாதம் போல் இருந்துவிட்டு போனார்கள். அவர்கள் வழக்கம் போல மாத செலவு பட்ஜெட் போட உட்கார்ந்தார்கள். வழக்கத்தை விட எந்த செலவுமே கூடியிருக்கவில்லை. ஈபி பில் குறைந்திருந்தது. மளிகை, பால், காய்கறி எல்லாமே இவர்கள் இருவருக்காவதை விட நால்வருக்கும் சேர்த்து குறைவாகவே ஆயிருந்தது. சாயங்காலம் வழக்கமாக போகும் ஓட்டலுக்கு போனார்கள். வாங்க சார், எங்கே 2 மாசமாக ஆளையே காணலை. இருவருக்குமே பொட்டில் அடித்தது. உண்மைதான். அம்மா அப்பா இருந்த 2 மாதம் அம்மா பார்த்து பார்த்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சமைத்து கொடுத்தாள். எல்லாம் சாப்பிட்ட பிறகு எதுவும் மீந்து போய் தொட்டியில் கொட்டவில்லை. அப்பா பார்த்து பார்த்து ஆள் இல்லாத இடத்தில் லைட்டையும் பேனையும் டிவியையும் அணைத்து கொண்டே இருந்தார். பழங்கதை எங்களோடு பேச, குழந்தைகளுடன் கொஞ்சி விளையாடி என்று அவர்கள் இருந்ததில் பொழுதை கழிக்க சினிமா, பூங்கா, மால் போன்ற விஷயங்கள் தேவைப்படாமல் போனதில் பெரிய தொகை சேமிப்பானது. தக்காளி 140 தொட்டபோது எலுமிச்சம் ரசம் சாப்பிட்டார்கள். காய்கறிகளை அளவோடு தேவைக்கு அப்பா வாங்கியதில் அழுகல் வேஸ்ட்டு தவிர்க்கப்பட்டது. குழந்தைகளை பள்ளியில் இருந்து அழைத்து வர அலுவலகத்தில் இருந்து பைக்கில் வந்து போகும் வேலை இல்லாமல் பெட்ரோல், நேரம் இரண்டும் மிச்சமானது. கூட்டி கழித்து பார்க்கும் கணக்கு சரியாகத்தான் இருந்தது. இதை புரிந்தால் பல குடும்பம் சிறந்து விளங்கும். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம் மக்களே.